பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகர்மன்ற அலுவலகத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கொடியேற்றத்திற்கான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதில் பொன்னேரி நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், ஆணையர் புஷ்ரா ஆகியோர் பங்கேற்று கொடியேற்றுவதற்காக தயார் நிலையில் இருந்தனர். முதல் கட்டமாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டு இந்திய தேசிய கொடியினை டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் ஏற்றினார். பின்னர் கொடி வணக்க பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போது ஆணையர் புஷ்ரா மயக்கம் ஏற்பட்டு தள்ளாடி கொண்டிருந்தார். பின்னர் நகர்மன்ற தலைவர் கொடி வாழ்த்து செய்தியாக உரையாற்றும் போது புஷ்ரா மயக்கத்துடன் ஆணையர் அறைக்குள் சென்று அமர்ந்தார். சிறிது நேரத்தில் ஆணையர் அறையிலேயே கீழே விழுந்ததால் அனைவரும் பதறி அடித்து அவரை எழுப்பும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனை அறிந்து மருத்துவரான நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் சிபிஆர் எனப்படும் உயிர்காக்கும் முதலுதவியை செய்து பின்பு உடனடியாக மருத்துவ உபகரணங்களை வரவழைத்து முதலுதவி சிகிச்சை அளித்தார். பின்னர் அவசர ஊர்திக்கு தகவல் அளித்து காலதாமதமாகவே உடனடியாக நகராட்சிக்கு சொந்தமான அரசு வாகனத்திலேயே புஷ்ராவை பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தற்போது ஆணையர் புஷ்ராவிற்கு சிகிச்சை செய்து இயல்பு நிலைக்கு திரும்பினார். இதனால் பொன்னேரி நகராட்சியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நகராட்சி மன்ற அலுவலகத்தில் மருத்துவராக டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் இருந்ததால் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு முதலுதவி செய்து ஆணையரை காப்பாற்றிய சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
ஏய், யார்ரா இவரு?
நல்ல விஷயத்தை பண்ணிதான் அவங்க கலெக்டர் கமிஷனர் விளையாடுறீங்க.
தம்பி, கொஞ்ச நேரம் இருக்கிறியா? மா, கூட போமா, கூட போமா.